இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு முத்துவேலே ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்ல தங்கமயில் வீட்ல இருந்து என்ன சொன்னாலுமே நம்பிடுவாங்க போல. தங்கமயில் அப்பா வந்துட்டு தங்கமயில் பிறந்த நாளுக்கு நைட்ல சர்ப்ரைஸா விஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். திடீர்னு பழனி எந்திரிக்கவும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பதட்டத்துல ஓடி போய் அந்த வீட்டுக்கு போயிட்டேன். கடைசியில அவங்க என்ன திருடன்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அப்பா மாணிக்க சொல்றது எல்லாத்தையுமே பாண்டியன் வீட்டாளுகளும் பாண்டியனுமே அப்படியே முழுசா நம்பிடுறாங்க. இருந்துமே மீனா கோமதி ரெண்டு பேருக்குமே சந்தேகம் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா தங்கமயிலுக்கு பிறந்த நாள் இப்ப இல்லையே, அது வேற டேட் தானே சொல்லிருந்துச்சு, எங்களுக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா தங்கமயிலோட அம்மா வந்துட்டு இல்ல சம்பந்தி, அது சர்டிபிகேட்ல இருக்கிற டேட்டா சொல்லியிருக்கோம், ஆனா ஆக்சுவலா உண்மையான பிறந்த நாள் வந்துட்டு இன்னைக்கு தான், அதனாலதான் அவங்க அப்பா வந்து நைட்டே வந்து சர்ப்ரைஸா விஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருந்தாரு. கடைசியில இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோமதியுமே நம்புற மாதிரி பேசி அவங்க மனசை மாத்திடுறாங்க. அப்போ உண்மையிலே தங்கமயிலுக்கு பிறந்த நாள் தான் போல, அதுக்கு விஷ் பண்றதுக்கு தான் அவங்க அப்பா வந்திருக்காருன்னு சொல்லிட்டு பாண்டி வீட்டாளர்கள் எல்லாருமே நம்பி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. பரவாயில்ல, இந்த கெட்டதுலயே ஒரு நல்லது நடந்திருக்கு. தங்கமயில் பிறந்த நாள் அன்னைக்கே தங்கமயில் வந்துட்டு வேலைக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இன்னொரு குண்டை தூக்கி போட்டுறாரு. தங்கமயில் வேலைக்கு போயிடக்கூடாது, அதுக்கு சர்டிபிகேட் இருந்தா தான் வேலைக்கு போகணும், எப்படியாவது சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்துட்டோம்னா தங்கமயில் வேலைக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டு தான் தங்கமயிலோட அப்பாவே வந்துட்டு தங்கமயில் சர்டிபிகேட் திருடுறதுக்காக வீட்டுக்கு வந்து கடைசியில பிரச்சனை எங்கெங்கயோ போயிருச்சு. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமாவும் மறுபடியும் தங்கமயில வேலைக்கு அனுப்பணுங்கிறதுல பாண்டியன் உறுதியா இருக்கிறத பார்த்ததும் தங்கமயிலுக்கும் அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. சரி தங்கமயில போயிட்டு நீ வேலைக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிடுறாரு. ரூம்குள்ள போற தங்கமயில அவங்க அம்மாவும் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி சமாளிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு யோசிச்சுட்டு வெளியே வந்ததுமே புதுசா இன்னொரு பொய்யை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கமயில் ஏற்கனவே வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்க வெளியே ரெடி பண்ணிருந்தோம். அப்ப அந்த வேலைக்கு இன்டர்வியூக்கு போறப்ப சர்டிபிகேட்லாம் மிஸ் ஆயிருச்சு, சர்டிபிகேட் தொலைஞ்சு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அது போக தங்கமயிலுக்கு வேலைக்கு போறதுக்கும் விருப்பமும் இல்ல, அதனால அந்த சர்டிபிகேட்டை பத்தி நாங்க தேடவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசால்ட்டா தங்கமயிலோட அம்மா வந்துட்டு இன்னொரு பொய்யை சொல்லிடுறாங்க. என்ன சம்பந்தி சர்டிபிகேட்டை தொலைச்சிட்டு இவ்வளவு அசால்ட்டா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அது எவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லையா? சரி பரவாயில்ல, சர்டிபிகேட் இல்லாட்டி என்னமா நாங்க சொல்லிக்கிறேன், நீ போய் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஒர்க்ல ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்லிடுறாரு. சரி இதுக்கு மேல இவங்கள்ட்ட பேசி வேஸ்ட், நம்ம எதுவுமே பண்ண முடியாது, தங்கமயில அவங்க வேலைக்கு அனுப்ப தான் போறாங்க, நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. கோவத்தோட வெளியே வர தங்கமயில் வந்துட்டு எனக்கு இருக்கிற பிரச்சனை போதாதா, எதுக்குமா பொய்க்கு மேல பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க சொன்ன ஒவ்வொரு பொய்யுமே நான் தாங்க முடியாம உட்காந்து ஒவ்வொரு வாட்டி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், இதுல புது புது பொய்யா அசால்ட்டா நீங்க பாட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி விட்டு போயிடுறீங்க, இன்னும் இதுக்கப்புறம் மறுபடியும் சர்டிபிகேட் கிடைச்சிருச்சா, புதுசா சர்டிபிகேட் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் இன்னும் அதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட புலம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. நீ அதை பத்தி எல்லாம் எதுவுமே நினைச்சு ஒரி பண்ணிக்காத தங்கமயில், உங்க குடும்பத்துல தான் உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறாங்கல்ல, இப்படி குடும்பம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், அதனால முடிஞ்ச வரைக்கும் சமாளி, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம், ஒர்க்குக்கு போக பிடிக்கல, எனக்கு வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி சமாளிச்சு வேலைக்கு போகாம நீ நின்று, அதுக்கப்புறம் அவங்க அந்த சர்டிபிகேட் பத்தி பேச மாட்டாங்க, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தங்கமயிலுக்கு வந்துட்டு புத்திமதி சொல்லி திருத்தாம தங்கமயில மறுபடியுமே பிரச்சனை சிக்க வைக்கிற மாதிரி பொய்யா தான் சொல்லி கொடுத்துட்டு தங்கமயிலோட அம்மா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் முத்துவேல் வீட்டுல எப்படியாவது மாணிக்கத்தை வச்சு இந்த பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தலாம்னு நினைச்சா கடைசியில தங்கமயிலோட அப்பா இப்படி தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் குமாரும் ரொம்பவே வருத்தத்தோட உட்கார்ந்திருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நடுவுல பழனி வந்துட்டு கடைக்கு போறப்ப அரசு கிட்ட பிரச்சனை பண்ணா குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கனுக்குள்ள பாத்துறாரு. அவங்களுக்குள்ள பிடிச்சி அவங்களை விசாரிக்கிறப்பதான் அவங்க எல்லாருமே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ்ங்கிறது பழனிக்கு தெரியுது. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுக்கிட்டு டைரக்டா பழனி வந்துட்டு முத்துவேல் வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுல முத்துவேல், சக்திவேல், குமார்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுல தான் இருக்காங்க. குமார் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுட்டு பழனி வீட்டுக்கு வரதை பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் உண்மையா சொல்லிட்டாங்க, இன்னைக்கு நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் ரொம்பவே பதட்டத்தோட நின்னுட்டு இருக்கிறப்ப பழனி வந்துட்டு குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து குமார் சொல்லி அரசுகிட்ட பிரச்சனை பண்ண விஷயத்தை முத்துவேல்கிட்டே சக்திவேல்கிட்டே சொல்லிடுறாரு. பாண்டியன் வீட்டாளரோட சேர்ந்துக்கிட்டு நீயும் போய் பேச ஆரம்பிச்சிட்டியா, யாருனே தெரியாத ரெண்டு பசங்களை கூப்பிட்டு வந்துட்டு நீ சொல்லிட்டேன்னா அதெல்லாம் அண்ணன் நம்பின்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து பழனி சொல்றதை எதையுமே நம்பாம முத்துவேலுமே நம்ப விடாத மாதிரி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா குமாரோட ஃப்ரெண்ட்ஸே வந்துட்டு என்ன நடச்சுங்கிற உண்மையை முத்துவேல் கிட்ட சொல்லிடுறாங்க. குமாரோட ஃப்ரெண்ட்ஸே உண்மையை சொன்னதால குமாருக்கு வேற வழியே இல்லாம அவருமே வந்துட்டு முத்துவேல் கிட்ட உண்மையை ஒத்துக்கிறாரு. யார் சொல்லி இதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி முத்துவேல் பிடிச்சு குமார் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு விஷயம் பண்ணனா அதை கரெக்டா பண்ண தெரியாதா, இப்படிதான் போய் சிக்கிக்குவே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலும் வந்து குமார் பிடிச்சு அமைதியா திட்டிக்கிட்டு இருக்காரு. அவங்க வீட்டாளுக்கு மேல தப்பே இல்லைனாலுமே நம்ம அவங்க கிட்ட எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அப்படி இருக்கிறப்போ உன் பையன் பாரு எந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணிருக்கான் அப்படின்னு இதெல்லாம் தெரிஞ்சுமே அவங்க அமைதியா இருக்கிறாங்கன்னா அதுக்காக அவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் போய் நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க கூடாது. பதிலுக்கு அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த விஷயம் மட்டும் பாண்டியனோட பசங்களுக்கு தெரிஞ்சுன்னா குமாரோட நிலைமை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்துட்டு சக்திவேலையும் குமாரையும் பிடிச்சு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் உன் பையன் இது மாதிரி போயிட்டு பாண்டியன் வீட்டாளர்களோட ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தானா அதுக்கப்புறம் நீயும் உன் பையனை இந்த வீட்டிலே இருக்க முடியாதுன்னு சொல்லி திட்டிட்டு முத்துவேல் கோமா வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இனிமேல் எது பண்ணனாலும் என்கிட்ட கேட்டு பண்ணு, நீ ஏன் தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை பண்ணி நீயே மாட்டிக்காத, என்கிட்ட கேட்டேன்னா அது எப்படி கரெக்டா பண்ணணும்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் பண்ற தப்புக்கு சக்திவேல் வந்து சப்போர்ட் வேற பண்ணிக்கிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இந்த சக்திவேல் குமாரோட உண்மையான கேரக்டர் வந்து முத்துவேலுக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாதான் முத்துவேல் குடும்பமும் நிம்மதியா இருக்க முடியும், பாண்டியன் குடும்பமும் நிம்மதியா இருக்க முடியும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.